ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன் புதன் கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரை மாலை ஆறு மணி வரை துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். இன்றைய தேதியை பொறுத்தவரையில், இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் அடிப்படையில் சுபயோகம் கொடுக்க போகின்ற, சுப பலன்களை தரப்போகின்ற, அதே நேரத்தில் பல வெற்றிகளை கொடுக்க போகின்ற மூன்று ராசிகள் எவை என்று பார்த்தோமானால் மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களையும் சுபயோக பலன்களையும் கொடுக்க போகின்றன. மிதுன ராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். தைரியஸ்தானாதிபதி சூரியனுடன் சம்பந்தப்படுகிறார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். தங்களுக்கு நீண்ட நாட்களாக நடவாத காரியங்கள், நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருக்கின்ற சில முக்கியமான காரியங்கள், அதற்குண்டான முயற்சிகள் இன்று தீவிரமாகும். அதற்குண்டான விடை இன்று கிடைக்கும். அந்த முயற்சிகளுக்குண்டான வெற்றியும் இன்று கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் முயற்சிகள் தீவிரமாக இருக்கும். அதற்கு தகுந்த நபர்களை சந்திப்பீர்கள். பண வசதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டாகும். ஒரு சிலரை சந்திக்கும்போது இந்த உங்களுடைய குழப்பமான விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது போன்ற பலவிதமான ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் நடப்பதற்குண்டான உங்களுக்கு சாதகமான நாளாக திகழ்கிறது இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனராசிக்காரர்களுக்கு. எனவே அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரரை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சந்திரன் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால், அதே நேரத்தில் சுக்கிரனுடனும் சேர்ந்து சஞ்ச சஞ்சரிப்பதால் துலா ராசியில் நீண்ட நாட்களாக திருமணமாகாத இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த விஷயம் கூடி வருவதற்குண்டான அருமையான நாள்.
அதை தவிர வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், பெண்கள் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், மொத்த வியாபாரிகள், ஏஜென்சியாக இருப்பவர்கள், இது போன்ற வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று மிக பிரகாசமாக இருக்கிறது. இதை தவிர சந்திரன் நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சம்பந்தப்படுவதால் கேட்ரிங், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், மெஸ்ஸு, அதேபோல் ஸ்நாக்ஸ் தயாரிப்பாளர்கள், இது போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு, சாப்பிடக்கூடிய பொருளை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை நடத்துபவர்களுக்கு இன்று அமோகமாக இருக்கும் வியாபாரம். லாபம் அதிகரிக்கும், பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. சரியான முறையில் பயன்படுத்தி பயனடையுங்கள் கடகராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியன் இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற புதனுடன் இணைவதால், அதே வேளையில் கேதுவுடன் சம்பந்தப்படுவதால் சில நீண்ட நாட்களாக நடக்க முடியாத காரியங்கள் இன்று நடைபெறும். முடியாத சில விஷயங்கள் இன்று தங்களால் முடியும். அதற்குண்டான சூழ்நிலைகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். அதே வேளையில் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இன்று இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் சகஜமாகவும் மிகவும் இயல்பாகவும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய மன விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அந்த மாதிரி தருணத்தில் தங்களுக்கு பல விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். அதை தவிர தங்களுடைய எதிர்கால திட்டங்களை தீட்டுவதில் குடும்ப நபர்களுடன் கலந்தாலோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வருவீர்கள். ஆக மொத்தத்தில் பொதுத்துறையில் இருப்பவர்கள், பொது தொண்டில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக பிரகாசமான நாளாகவும் இருக்கும், பயனுள்ள நாளாகவும் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இந்த நாளை சரியானபடி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறுதியாக சந்திரனாகப்பட்டவர் துளாராசியில் ஆறு மணி வரை சஞ்சரிப்பதால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக திகழ்கிறது. அவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தோமானால், கூடுமானவரை வெளிவட்டார தொடர்புகளை செயல்படாமல் தடுத்து கொள்ளுங்கள். பல நண்பர்களுடன் பழகுவதை குறைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தினருடன் தங்களுடைய நேரத்தை செலவழியுங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாதீர்கள். முடிந்தவரை வெளியூர் பிரயாணத்தை தவிர்த்து விடுங்கள்.
குடும்பத்தினருடன் நிம்மதியாக மௌனியாக அதிகம் பேசாமல் தங்களுடைய நேரத்தை செலவழித்தீர்களானால் தங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நிம்மதியான நாளாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயனடையுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.